வணக்கம் நண்பா, இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா 78S ஒருத்தவங்கள்ட்ட மார்க் வாங்கி எப்படி ஏற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்மளோட பேஜ் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மெயின் மெனு வரும். அதை என்ட்ரு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வே பாயிண்ட் மேனேஜர்னு வரும். இப்போ உங்களோட ஆல்ரெடி மார்க் இருக்குதுன்னா, ஏதாவது இப்போ ஒன்றாவது மார்க் உங்கள்கிட்ட தேவையில்லை அப்படின்னா அதில் வச்சு என்ட்ரு கொடுத்து இந்த இருக்கா பொசிஷன் நம்பர், இந்த பொசிஷன் நம்பரில் வச்சு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எண் 0 9 இருக்குங்களா. இந்த மாதிரி எங்கே தேவையோ அங்கே வச்சு என்ட்ரு கொடுக்கும்போது அது மாறிக்கிட்டே வரும். இப்போ எனக்கு 17 18 வேணும்னா அந்த இடத்துல நான் 18ஆக மாற்றணும். 18னா 18ல் 8ல் கொண்டு வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த மாதிரி மாறி மாறி 0 0 9 இருக்குது. 0 0 7 வேணும்னா மறுபடியும் இந்த கர்சரை இங்கே கொண்டு வந்து என்ட்ரு கொடுக்கும்போது உங்களுக்கு வருதா, அதாவது இங்கே இந்த கலர் இருக்கணும், இங்கே வந்த பின்னாடி 9ல் இருக்கும்போது உங்களுக்கு 7 வேணும்னா இந்த மாதிரி 7 கொண்டு வந்தீங்கன்னா 7 மாறிடும். இந்த மாதிரி வந்த பின்னாடி நீங்கள் மறுபடியும் கீழே வந்து டன்னுன்னு சொல்கிற ஆப்ஷனை என்ட்ரு பண்ணணும். இந்த மாதிரி என்ட்ரு பண்ணிங்கன்னா இந்த மார்க் வந்து அங்கே போய் சேவ் ஆயிரும். இப்போ புதுசாக மார்க் அடிச்சு தான் உங்களுக்கு வந்து ஏற்றணும்னு சொல்கிற ஒரு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா இந்த என்ட்ரை வந்து கிளிக் பண்ணியே பிடிங்க, உங்களுக்கு வந்து மூணாவதாக ஒரு மார்க் பதியும். அது மாதிரியே இந்த இடத்துல வச்சு ஒரு என்ட்ரு கொடுத்துட்டு எங்கெங்கே என்ன சேஞ்ச் பண்ணணுமோ சேஞ்ச் பண்ணிட்டு அது மாதிரியே டன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மூணாவது மார்க்கில் வந்து எந்த மார்க்கை நீங்கள் எடுத்து வைக்க நினைக்கிறீங்களோ அந்த மார்க் வந்து உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.